அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சனி பகவான் மகர ராசி விட்டு தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். பயிற்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உறவோடு சில காலம், பிரிவோடு சில காலம் என ஏங்கிக் கொண்டிருந்த, தத்தளித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவியர், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். கலையின் வாக்கிய கணிதப்படி சென்ற சுமார் இரண்டரை ஆண்டுகளாக மகர ராசியில் சஞ்சரித்த சனி பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி பங்குனி பதினைந்தாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு, அதாவது அவருடைய மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு மாறினார். மீண்டும் ஜூன் மாதம் வக்ரகதியில் மகர ராசியை நோக்கி சென்று அங்கு வக்ரகதி பெற்று தனுசு ராசியினுடைய பலன்களை வாரி வழங்கி கொண்டிருந்தார். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி தமிழ் மாதமான ஐப்பசி ஆறாம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று மகர ராசியில் சஞ்சரித்தார். இப்போது வக்ர நிவர்த்தி பெற்று மகர ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் டிசம்பர் இருபதாம் தேதி தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். நவகிரகங்கள்ல ராகு கேது ஆகிய இரு சாயா நிழல் கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் சதா சூரியனை வலம் வந்து கொண்டிருக்கிறது. இவற்றிலும் சந்திரன் மட்டும் பூமியை வலம் வந்து கொண்டு பூமியுடன் சூரியனையும் சுற்றி கொண்டே இருக்கிறது. பூமி தன்னை தானே சுற்றி கொள்வதால் தான் இரவும் பகலும் நிகழ்கிறது. பருவங்களும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. சூரியனை சுற்றி நீள்வட்ட பாதையில் வலம் வரும் கிரகங்களில் சந்திரனே அதிக வேகமுடையவர். குறைந்த வேகத்தில் சுற்றுபவர் சனி பகவான். அதனால் தான் சனிக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு. காசி திருத்தலத்தில் பரம பவித்திரமான கங்கை நதியின் கோதார்காட் எனும் ஸ்தான கட்டத்தில் சிவபெருமானை மனதில் நிறுத்தி தவம் செய்து அதன் பயனாக நவகிரகங்களில் ஒருவராகி ஈஸ்வர பட்டமும் பெற்று திகழ்பவர் சனீஸ்வரர். இப்படிப்பட்ட சனீஸ்வரர் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்திலும் மனித பிறவியின் மிக முக்கிய அம்சமான ஆயுள், ஆரோக்கியம், ஜீவனம், மரணம் ஆகிய நான்கிற்கும் காரகத்துவம் வாய்ந்தவர் சனி பகவான். இப்படிப்பட்ட சனி பகவானுக்கு துலாம் இவரது உச்ச வீடு, மேஷம் நீச்ச வீடு, மகரம் கும்பம் ஆட்சி வீடுகளாகும். துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் போது அளவற்ற சுபபலத்தை பெறுகிறார். ஜனனகால ஜாதகத்தில் சனி சுபபலம் பெற்றிருந்தால் நீண்ட ஆயுளும் நல்ல உடல் ஆரோக்கியமும் செல்வாக்கு மிகுந்த உயர் பதவியும் கிடைக்கும். ராசியில் சனி இருப்பின் நினைத்ததை சாதிக்கும் திறன், பிடிவாதம், முன்கோபம், உறுதியான அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களாக திகழ்வார்கள். இப்படிப்பட்ட சனீஸ்வரருக்கு பகை கிரகங்களுடன் நீச்ச கிரகங்களுடனும் என்ன மாதிரியான பந்தங்கள் உண்டு என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் சனி பகவான் குறைந்திருந்தாலும் பகை கிரகங்களுடன் சேர்ந்து நீச்ச ராசியில் இருந்தாலும் வறுமை, பிணி, வீழ்பனி, வீண் பழி, அவமரியாதை, ஸ்திரத்தன்மையின்மை, சதா அலைந்து கொண்டே இருக்கும் உத்தியோகம் அல்லது தொழில் அமைதல், எத்தனை கடுமையாக உழைத்தாலும் திருப்தியடையாத எஜமானர், அற்ப ஆயுள் ஆகிய அனுபவங்கள் ஏற்படும். கலத்திரஸ்தானத்தில் சனி, செவ்வாய், ராகு சேர்ந்திருப்பின் சதா சண்டை போடும் கணவன் மனைவி அமையும். வாழ்வின் தரம் உயர்ந்தா அல்லது தாழ்ந்தா என்பதை நிர்ணயிக்கும் பொறுப்பு ஜீவனஸ்தானத்திற்கு ஏற்படும் சனியினுடைய ஆதிக்கத்தை பொறுத்தே அமையும். சில கிரக சேர்க்கை அமைந்திருப்பின் இயற்கைக்கு மாறான மரணம் சம்பவிக்கும். கொடுப்பதில் மிகவும் தாராள மனமுடையவர் சனி பகவான். அதே போன்று முற்பிறவி தவறுகளுக்கு மறுபிறவியில் மிக கடுமையான தண்டனையை கொடுப்பதும் இவர் மட்டுமே. ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை லக்னமான லக்னமாக வைத்து சனி பகவான் சுபபலம், தோஷம் ஆகியவற்றை கணித்து பார்த்தால் சனி பகவான் ஏற்படவிருக்கும் நன்மை தீமைகளை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட சனி பகவான் ஒருவருடைய ஜென்ம ராசி மற்றும் ஜென்ம ராசியிலிருந்து நான்கு, எட்டு, பனிரெண்டாம் இடங்களில் குரு பகவான் வரும்போது தசாபுக்திகள் அடிப்படையில் சிறப்புகளை ஏற்படுத்துவார். அவற்றின் முறையே ஜென்ம சனி, அர்த்தாஷ்டக சனி, அஷ்டம சனி, விரய சனி என கூறுகின்றது மிக பழமையான ஜோதிட நூல்கள். இக்கட்ட இக்காலகட்டங்களில் குடும்பத்திலும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் ஆகியவற்றிலும் உடல் நலிலும் பாதிப்பு ஏற்படும். ஜென்ம ராசியிலிருந்து மூன்று, ஆறு, பதினொன்னாம் இடங்களுக்கு வரும்போது அளவற்ற நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு சனீஸ்வரர். குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலும் அவரால் பார்க்கப்பட்டாலும் சனி தோஷம் குறையும். திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, நவத்திருப்பதி ஆகிய சனிதோஷ பரிகார தலங்களாகும். சனி பகவானை பற்றிய சில தவறான கருத்துகளும் உண்டு. சனி என்றாலே அவர் கொடியவர், இரக்கமற்றவர், கேடு பலன்கள் மட்டுமே அளிப்பவர் என்ற முற்றிலும் தவறான கருத்துக்கள் காலம் காலமாக மக்களிடையே நிலவி வருது. இத்தகைய கருத்துக்களுக்கு எந்தவித ஆதாரமும் கிடையாது. நற்பலன்களானாலும் கேடு பலன்களானாலும் உறுதியுடன் அந்த பலனை தருவதால் அத்தகைய எண்ணம் மக்களிடையே உருவாகி இருக்குது. இவை முற்றிலும் தவறானவை. இது போன்ற கோல்சாரத்தில் ஏழரை சனி காலம் வரும்போது பலர் அதன் விளைவுகளை கற்பனை செய்து கொண்டு நடுங்குகின்றனர். நமது முற்பிறவி செயல்களின் அடிப்படையில் தான் சனி உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் பலன்களை வழங்குகின்றன. தங்களுடைய இச்சையாக எதையும் செய்வதில்லை, செய்யவும் முடியாது. மேலும் ஒரு சில தசாபுக்திகள், கோல்சார நிலைகள் தவிர பெரும்பாலான அனைத்து சனி தோஷங்களுக்கும் ஏற்ற எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரங்களும் உள்ளன. வாழ்க்கையில் நேர்மை, ஒழுக்கம், நமக்கு கிடைத்ததே போதும் என்ற மனப்பான்மை, ஏழை எளியோர் மற்றும் வாயில்லா பிராணிகளிடம் கருணை, பிற பெண்களை தாயாகவும் உடன் பிறந்த சகோதரிகளாகவும் பார்க்கும் உத்தம குணமாகிய நற்பலன்கள் கொண்டவர்களுக்கு சனி பகவானுடைய பூர்ண கருணையும் நீண்ட ஆயுளும் நோயில்லா உடல் நலனும் உள்நல் உத்தியோகமும் குறையாது செல்வமும் அமையும் என கூறுகிறது சனி பகவானுடைய சஞ்சார நிலை. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சனி பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணத்தில் மகர ராசியை சேர்ந்த உத்ராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் கும்பராசி பிரவேசத்தினால் உங்களுக்கு ஏழரை சனி காலத்தில் ஐந்து வருட காலம் முடிந்து கடைசி பகுதியான இரண்டரை வருட சனி காலம் ஆரம்பமாயிருக்குதுங்க. சென்ற ஐந்து வருடங்களாக படாத பாடுபடுத்தி வைத்தவருக்கு வரும் இரண்டரை வருடங்கள் பல நன்மைகளை செய்தருள இருக்கிறாரு பாஸ்கரின் மைந்தனான சனி பகவான். மிக முக்கியமாக இதுவரை நிகழ்ந்த ஜென்ம சனி தோஷத்தினால் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்குங்க. மகரம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதால சிரமங்கள் அனைத்தும் அளவோடு இருந்திருக்குங்க. குறிப்பா வருமானம் என்பது திருப்திகரமாக இருந்தும் கூட சேமிப்பதற்கு சாத்தியமில்லாமல் பணம் விரயமாயிருக்கும். மேலும் குடும்ப பிரச்சனைகளினால் மன நிம்மதியும் பாதிக்கப்பட்டிருக்குங்க. அதிர்ஷ்டவசமாக மகரத்தினுடைய அதிபர் சனியாக இருப்பதால அவ்வப்போது உதவிகளை உங்களுக்கு கிடைக்க வைத்திருப்பாரு. ஆனால் தற்போது மகர ராசியை விட்டு கும்பராசிக்கு பயிற்சியாவதால உங்களுக்கு குடும்ப சனியாக இருப்பதால பகவானால் ஏற்பட்டு வந்த ஒரு சில இன்னல்களும் முற்றிலுமாக நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாரு. மகர ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சனி பகவானுடைய இந்த சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொறுப்புகளும் வேலை சுமையும் அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய பொறுப்புகளுக்கும் வேலை சுமைக்கும் தகுந்தாற்போல் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இதுவரை கடுமையான போட்டிகளையே சமாளித்து வந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைக்க இருக்குது. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா சனி பகவானுடைய இந்த கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் ஆகியவற்றில் சில பாடல்களையாவது படித்து வருவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.